பனிஸ் வாகனம் வருது. பனிஸ் வாகனத்தை விட்டா பிடிக்கலாதுன்றதுக்காண்டி எல்லாம் முதலே அங்க பாட்டு பாடவே இங்க எல்லாரும் காவல்ல நிக்கணும் பனிஸ் வாகனம் பிடிக்கிறதுக்கு.
சின்னாக்கள் எல்லாம் வெயிட். முதல்ல வந்து நிற்கிறேன்.
அது இந்தியாவில் இடியப்ப வாகனத்தை மாதிரி தான் பனிஸ்காரரும் லேட்டா விட்டா பிடிக்க இயலாது.
அது விட்டா பிடிக்கல. அதை வந்து இது சுட சுட வருமா? 4 மணிக்கு வாரது.
ம்.
பணமா நினைச்சு போயிட்டாங்க.
சுட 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 வருமாம் இந்த பானுகள். அதனால தோஸ் பானும் இருக்கு.
என்ன பண்ண போறீங்க?
என்ன
அது ஜாம் பனிஸ் போல இருக்கு.
ஜாம்பனி ஜாம்பனி
தோஸ் பான் இருக்குது எங்களுக்கு. தோஸ் இது பான் முழுசா இருக்குது.
நான் ஜாம்பனி நான் ஜாம்பனி
இதான் இதுதான் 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 சொல்றேன்.
ஜாம்பனி
கப் கேக் இருக்குது, பேஸ்ட்ரி இருக்குது, பனிஸ் எல்லாம் இருக்குது. இந்த பெரிய ஸ்ரீலங்கா பானுங்க.
அம்மா ஜாம்பனி
இதான் வேணும்.
இல்லைங்க, மற்றது
அம்மா
அது வேண்டாம்,
வேணும்.
அம்மா
தோஸ் பான் வாங்குவோம்.
அது வேணும்.
அம்மா அம்மா
நான் பெரிய பான் தான் வேணும்.
இந்த கொம்பு வாணிஸ் வாங்குவோம்.
பெரிய வேணும்
அம்மா ஜாம்பனி அம்மா ஜாம்பனி
யா, இந்த கொம்பு வாணிஸ் வேணும் எனக்கு.
மற்ற பான் இருக்கே.
4
அப்பா ஜாம்பனி
ஓ, அதோ ஒரு ரூபா தர.
அது வேணுமா உங்களுக்கு?
ஓ
அதுல ஒன்று தாங்க.
ஜாம் அப்பா ஜாம்பனி
தொட்டு காட்டு சுடு வேண்டதை தொட்டு காட்டினா.
ஓ ஒரு வேற வேற எத்தனை வேணும்
சரி வைங்க.
ஓ பான்
தோஸ் பான் வேணும் எனக்கு?
அப்பா
அப்படி சுடுது ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பேக் பண்ணி கொண்டு வரீங்க.
சரி, இது வாணிஸ் தாங்க.
நல்லா சூடாக இருக்குது.
பையனை சுத்தின பாணிஸ்
அதை விட இதாக எடுக்கும்.
எது?
போகணும்.
அதில் தாங்க. ரெண்டு ஃபுல்லாக இருக்குமா வீட்டில்?
இந்த பானோ
ஓ, அது
ஓகே, அது
அது 5 வருஷம்
அது வேணாம். அப்படி இல்லை 5 வானிஸ் இப்போ எது வச்சுருங்க?
5 வருஷம் போகணும்.
முக்கு வானிஸ். ஓகே, 5 வானிஸ் வேண்டாம், இதில் வாங்க வேண்டியா?
உண்டு.
ம், வேறு என்ன வேணும்? தோஸ் பான்.
வேணுமா?
ஓ
வேணுங்க.
டோஸ்ட் பண்ண போறேன். இதுல 3 ரூபா தான் கிடக்கடா.
காணுமா?
வேணுமா?
காணுமா?
ஓ, காணும் தானே. இதுல மடியசம் பண்றது
காணும் வேணாம்.
ம், காணுமாண்டா சரி, பிறகு காணாட்டி தான் பிரச்சனை.
அந்த பை எதுல முக்கோணத்துல அல்ல பை, அந்த பை வாங்க சின்ன மாதிரி அது சரி.
வேணுமென்னா முக்கோண வடிசுல என்ன முக்கோண வடிசுல என்ன வேண்டி விடு. அது நாலு
முக்கோண மடி எடுங்க.
ஓகே, முக்கோண வானிஸ்ல எத்தனை வச்சுருங்க?
4
நாலு
ஓகே, 4. ஓகே,
800 900 1050 ரூபா தான்.
சம்பல் எடுப்பீங்கள் தானே?
வேற சம்பளம் இங்கே
இந்த
800 900 1050 ரூபா.
ஓகே, சரி.
சுட தான் கிடக்கு.
சுட சுட தாங்களா?
சுட
இந்த பான் சுட இல்லை.
எது?
கொஞ்சம் வேடுகளை காட்டுறது.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு
இன்றைக்கு என்ன பான் ஓ, காணும் அந்த இருக்கும் பான்.
பான் வேட்டை. காணும், காணும்.
பானிங்க அப்படி சுடுவது அப்படி.
சுடு. இந்த பார்க்க தெரியும், இந்த சுடுறபடியே தான் இது வேர்த்து போயிருக்கு பேக்.
பையுடனே வேர்வைப்படுது ஷாப்பிங் பேக்கில் வேண்டினா.
அதுக்காக வேண்டி தான் இது வெயிட் பண்ணி வாங்கினாங்க. நீங்க சொல்லுவீங்க இந்த பனிசுகள் இதுகள் சாப்பிடக்கூடாது. நாங்கள் ஒரு ஆசைக்காக வேண்டி தான் வாங்கி சாப்பிடுறோம். இது வந்து ஒரு ஆசைக்காக வேண்டி, இது டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு இல்லை. இது இங்க வந்த இடத்துல இது ஒரு டேஸ்ட் பண்ணணும் பண்ணதுக்காக வேண்டி வாங்கி சாப்பிட்றோம்.
ஓகே.
நார்மலா இது ஈஸ்ட் இதுக்கு வேண்டதுக்கு.
ஓகே, இப்ப பெரியம்மா சம்பல் செய்யட்டும்.
ஓ
நல்ல யாழ்ப்பாணத்து இடிச்ச சம்பல் செய்யட்டும்.
ஓ மச்சி தான் இந்த சம்பல் செய்யறதுல பேர் போன ஆள். ஏன்னாடா அவ தோசைக்கு மாண்டு சொன்னா இல்லோ, தோசை செய்தவ சம்பல் டேஸ்ட் உண்டு. அவன் சம்பல் செய்ய போறான் ஒரு புடி.
நல்லா கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இடிச்சா நல்ல வாசமா இருக்கும்.
ஓ அது அவ செய்வா, அவளுக்கு தெரியும். அவ வளமையா செய்கிறவ, அவளுக்கு அது கை படிஞ்சிடுது, நல்ல டேஸ்டா செய்வா. இன்றைக்கு ஒரு